தலவாக்கலை சென்கும்ஸ் தோட்டத்தில் உள்ள வீட்டு வளாகத்திற்குள் சிறுத்தை ஒன்று நுழைந்து வீட்டிலிருந்த நாயை தூக்கி சென்றுள்ளது. வீட்டின் சுற்றுமதிலால் பாய்ந்து சிறுத்தை நுழைந்துள்ளது.
எங்களுக்கு வந்து இந்த சிறுத்தை நடமாட்டத்தினால எங்களுக்கு பயமாக இருக்குது. பிள்ளைகளை வச்சுருக்குறோம். இது சிறுத்தை வந்து நம்ம வீட்டுக்கு நாயும் கொண்டு போயிடுச்சுங்க. ரவைக்கு தூங்குறதுக்கு கூட எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அது சிறுத்தை வர்றதுனால.
நேற்று நைட்டு வந்து சிறுத்தை வந்துருச்சுங்க. வீட்டுக்கு கோழி அதெல்லாம் கொண்டு போயிருக்கு. அதெல்லாம் இந்த ஏரியாவில் வந்து ஒரு 20-25 நாய்க்கிட்ட கொண்டு போயிருக்குது. நைட்டுக்கு வந்து வெளியில் வரத்துக்கு கூட சரியான மாதிரி பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு ஏதாவது தக்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இதேவேளை அக்கரப்பத்தனை ஆக்ரோ பகுதியில் உள்ள கல்குவாரியில் நீர் தேங்கியிருந்த பகுதியிலிருந்து சிறுத்தை ஒன்று உயிருடன் இன்று மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை கல்குவாரிக்கு சென்ற தொழிலாளர்கள் சிறுத்தையை அவதானித்து அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியிருந்தனர். நுவரெலியா வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் போலீசார் இணைந்து கடும் பிரயத்தனத்திற்கு மத்தியில் சிறுத்தையை உயிருடன் மீட்டுள்ளனர். நுவரெலியா வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சிறுத்தையை மீட்டு சிகிச்சை அளித்ததன் பின்னர் அதனை ரந்தனிகல மிருக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர்.